சகோதரர் கேக்குறாரு பிளாஸ்டிக் அரிசி இந்திய சந்தையில் விற்பனைக்கு வந்துள்ளதாக கூறுகிறார்களே உண்மையா அதை எப்படி மக்கள் பயன்படுத்த முடியும் வேக வைத்தால் அது வேகாது அதை எப்படி நாம் சாப்பிட முடியும் அப்படின்னு கேட்கிறாரு அதாவது பத்திரிகைகள் இப்ப சமீபமா அந்த மாதிரி செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது பிளாஸ்டிக் அரிசி சந்தைக்கு வந்திருக்கிறது சீனாவில் இருந்து இறக்குமதி இருக்கிறது என்றெல்லாம் தகவல் வருது நீங்க நினைக்கிற மாதிரி பிளாஸ்டிக் அரிசின்னா ஏதோ தொழிற்சாலையில் கொடுத்து பிளாஸ்டிக்ல செஞ்சு கொண்டு வந்திருக்கிறாங்கன்னு பொருள் இல்லை நார்மல் உண்மையான அரிசி அல்ல நார்மலா விதைய போட்டு அது எடுக்கிறோம்ல அந்த மாதிரி நெல்மணிகள் வழியாக வந்த அரிசி அல்ல அது அது வேறு பொருட்களால் தயாரிக்கப்படுகிறது சீனி கிழங்குல சக்கரவள்ளி கிழங்கு சக்கரவள்ளி கிழங்கு உருளைக்கிழங்கு இந்த ரெண்டு தான் மூலப்பொருள் இந்த ரெண்டையும் கலந்து அரிசி மாதிரி ரெடி பண்றாங்க அது உடஞ்சு போயிடாம இருக்கிறதுக்காக மேல வந்து ஒரு சிந்தட்டிக் பிளாஸ்டிக் பிசின் அந்த கோட்டிங்க மேல கொடுத்துறாங்க இத வேக வச்சா வெந்துடும் சாப்பிடுறதுக்கு ஈஸியா தான் இருக்கும் மிருதுவா தான் இருக்கும் அந்த மேல் பகுதியில லேசாக அந்த பிளாஸ்டிக் பிசின் தடவி அதை தயார் பண்றாங்க என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்டா மக்களுடைய ரசனை ரசனைதான் பின்னணியில ஒரு காரணமா இருக்கிறது மக்கள் தொகை பெருக பெருக அதற்கு தந்தார் போன்ற உணவு தயாரிப்புகள்லாம் கூடும் பொழுது அதுல சில கூடுதல் குறைவாக சில ரசாயனங்களை பயன்படுத்த வேண்டிய தேவை வரலாம் கொஞ்சம் சத்துக்கள் குறையலாம் அதையெல்லாம் நம்ம பெரிதுபடுத்த முடியாது ஏன்னா நூறு சதவீதம் பண்ணி வாழணும் நினைச்சோம்னா தேவையான அளவுக்கு உணவு உற்பத்தியை கொடுக்க முடியாது கோழி இருந்துச்சு நாட்டு கோழிகள் உற்பத்தி இருந்துச்சு இருபத்தி மூணு நாள் அழகாக்கணும் வைக்கணும் அப்படின்னு சொல்லிவிட்டு அதுல இருந்து எத்தனை கோழியை உருவாக்கணும் எவ்வளவு மக்களுடைய தேவையை பூர்த்தி பண்ணுச்சு ஆனா தேவை அதிகமா இருந்த நேரத்தில் பிராய்லர் கோழியை உள்ள கொண்டு விட்டாங்க சத்துக்கள் அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு ஆனால் மக்களுடைய தேவையை நிறைவேற்றுகிறது என்று அடிப்படையில் பார்க்கும் பொழுது சில ரசாயனங்களை தான் இப்படி வரும் அது பெரிய விஷயம் இல்லை அப்படின்னு மக்களும் அதை அங்கீகரிக்கிற நிலைக்கு வந்திருக்கிறாங்க கேடுகளும் இருக்கிறது ஆனா தேவை அதிகமா இருக்குது உணவு தேவை அதிகமா இருக்கிறது பசி அதிகமா இருக்கிறது பட்டினி அதிகமா இருக்கிறது அப்ப அதை போக்கணும்னா சில ரசாயன மாற்றங்கள் வழியாக அதிகமான உற்பத்தியை செஞ்சிருவான் சின்ன அளவுல கேடு இருக்கும் பெரிய அளவில் மக்களுடைய தேவையை பூர்த்தி செய்து கொள்ளும் என்கிற வகையில சில சமரசங்கள் அவசியமானது இல்லாமலே நம்ம தூய முறையில உணவை தயாரித்து தூய்மையா சாப்பிட்டு வாழ்ந்துட முடியும் என்று சொன்னால் அது நடைமுறைக்கு சாத்தியம் குறைவுதான் அதை பலரும் முடியும் வைக்கும் என்று சொல்லி பேசிக் கொண்டிருந்தாலும் கூட இன்றைக்கு வரைக்கும் நடைமுறையில் ஒன்றாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறது அரிசி என்று பேசப்படுகிற இந்த அரிசியை பின்னணி என்ன இயற்கையில முந்தினமுடைய முன்னோர்கள் சாப்பிடும் பொழுது அதனுடைய கலரு அதனுடைய நிறம் அதையெல்லாம் பெருசா நினைக்காம வயிற்று பசி போக்கணும் அதே நேரத்தில் ஆரோக்கியமாவும் இருக்கணும் அப்படின்னு பார்த்தாங்க நாம என்ன பார்த்துட்டோம் அது நல்ல வெள்ளவில் இருக்கணும் உதிரியா அரிசி அள்ளி போட்டா உதிரியா இருக்குத அதே மாதிரி வேக வச்ச பிறகு அப்படி உதிரியா கொட்டணும் இப்படி எல்லாம் நம்ம ரசனை மாறிக்குச்சு அப்ப அதுக்கு அதை வச்சு பிசினஸ் பண்ண என்ன ஓ நினைக்கிறாங்க மனோல் எப்படி இருக்குது இதுக்கு தகுந்த மாதிரி மார்க்கெட்ல விட்டோம்னா அது நல்ல முறையில நமக்கு சேல்ஸ் ஆகிரும் அந்த எண்ணத்துல அவங்களும் இது மாதிரி ஒன்னு ரெடி பண்ணுவோம் சொல்லிவிட்டு கிழங்கு சக்கரவெளி கிழங்கும் உருளை கிழங்கி போட்டு மிக்ஸ் பண்ணி அதுக்கு மேல ஒரு பிளாஸ்டிக் கோட்டிங் கொடுத்து அதை தயார் பண்ணி மார்க்கெட்ல விட்டுட்டாங்க அத நீ பாத்தீங்கனா பிளாஸ்டிங்கலாம் தெரியாது கையை வச்சு பார்த்தாலோ, வாயைலள்ளி போட்டாலோ ஏதோ பிளாஸ்டிக் பிளாஸ்டிக்கரிசி தின்ன மாதிரி பிளாஸ்டிக்கை சமைச்சா எப்படி இருக்கும். அப்படி எல்லாம் இருக்காது. ஒரு சாதாரண அரிசி மாதிரி தான் இருக்கும். அதை ஆய்வகத்துல கொடுத்து தான் அதையெல்லாம் உறுதி செய்ய முடியும்னு சொல்லிப்ட்டேன். அது சம்பந்தமான அறிவுபடைத்தவர்கள் சொல்றாங்க. இந்த வகையில் நாம இதிலே ஒரு பெரிதாக அதை கண்டு, அதை அறிந்து அதிலிருந்து விலகுவது என்பது சாத்திய குறைவுதான். மார்க்கெட்டுக்குள்ள, சந்தைக்குள்ள வந்துருச்சுன்னா அதை வாங்கி தான் நம்ம சமைக்கிற மாதிரி இருக்கும். உணவு சாப்பிடும்போது கூட ஒரு பெரிய வித்தியாசத்தை நாம உணர முடியாது இருக்கும் நல்ல இருக்கும் இருக்கும் அந்த மாதிரியான என்ன செய்யலாம் அதிகபட்சமா இது நினைச்சோம்னா ஜீரண கோலம் ஏற்படுத்தும் ஏன்னா இந்த மாதிரியான பொருட்கள் உடம்புக்குள்ள போகும் பொழுது அது உடலுக்கு சில சிக்கலை உண்டாக்கும் மாற்றுக்கிறதே கிடையாது கண்டிப்பா அது பிரச்சனைகள் உண்டாக்கும் அஜீர்ணத்துல கொண்டு போய் நிப்பாட்டும் அது மாதிரி நேரத்துல என்ன பண்ணணும் வெளிநாட்டு இறக்குமதி அரிசி அப்படி இப்படின்னு எல்லாம் போய்கிட்டு இருக்காம நமக்கு அருகாமையிலே விளைவிக்கக்கூடிய அரிசியை வாங்கி சாப்பிடக்கூடிய பழக்கம் இருந்துச்சுன்னா நம்ம நமக்கு தெரிஞ்சு பல அரிசி ரகங்கள் பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறோம்ல அந்த மாதிரி பயன்பாட்டு அரிசி ரகங்களை நமக்கு அருகில விளைவிக்கப்படுகிற ரகங்களை சொல்லி அந்த மாதிரி பேர்களை சொல்லி வாங்கி நம்ம சாப்பிட்டுக்கிட்டோம்னா இந்த இருந்து தவிர்க்கலாம் மத்தபடி இதை பார்த்த உடனேயோ சமையல் பணி வாயில போட்ட உடனேயோ கண்டுபிடித்து அதிலிருந்து விலகிக் கொள்வது என்பது சாத்திய குறைவு என்றுதான் அது குறித்த வல்லுநர்கள் நமக்கு தெரிவிக்கிறார்